Tiruvannamalai தீப திருவிழா மலை மீது யாருக்கெல்லாம் அனுமதி? ஆய்வாளர்கள் கூறியது என்ன? திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் தொடங்கியுள்ளன. சமீபத்திய நிலச்சரிவில் மலை மீது மக்கள் அனுமதிக்கப்படுவார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நிபுணர் குழு ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கையும் அளித்துள்ளது. அதன்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உலக புகழ்பெற்ற கார்த்திகை தீப திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் தொடங்கியுள்ளது. வருகிற 13ஆம் தேதி அண்ணாமலையார் கோவில் கருவறையில் அதிகாலையில் பரணி தீபமும், மாலையில் 2668 அடி உயர மலையின் மீது மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. இந்த பரணி தீபத்தை காண லட்சக்கணக்கான மக்கள் கூட உள்ளனர். இந்த நிலையில் கடந்த வாரம் பெய்த கனமழையின் காரணமாக திருவண்ணாமலை உள்ள தீபம் ஏற்றப்படும் மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் வீடுகளின் மீது பெரிய அளவிலான பாறைகள் விழுந்ததில் 7 பேரும் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது மலை மீதான பாறைகள் சரியும் நிலையில் இருப்பதாக வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஆய்வாளர்கள் திருவண்ணாமலை மலை மீது ஆய்வு நடத்தி மலை பாதுகாப்பாக உள்ளதா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. மீண்டும் மழை வந்தால் சரியுமா, மண் உறுதினை எப்படி உள்ளது என தமிழக அரசிடம் அறிக்கையும் அளித்துள்ளனர். இது தொடர்பாக தமிழக சட்டப்பேரவையில் அமைச்சர் சேகர்பாபு கூறுகையில், இந்த ஆண்டு திருவண்ணாமலையில் தீப திருவிழாவுக்கு சுமார் 40 லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் நிகழ்ந்த நிலச்சரிவின் பாதுகாப்புகளை போர்க்கால அடிப்படையில் தீர்வு காணப்பட்டுள்ள நிலையில் தீப திருவிழாவின் போது மலை மீது மக்கள் அனுமதிப்பது குறித்து ஜியாலஜி நிபுணர் சரவண பெருமாள் ராஜா தலைமையில் 8 பேர் கொண்ட நிபுணர்கள் ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கையும் கொடுத்துள்ளனர். அந்த அறிக்கையின்படி தீப திருவிழாவுக்கு பயன்படுத்தப்படும் 350 கிலோ கொப்பரை மற்றும் 450 கிலோ நெய் உள்ளிட்ட பொருட்களை எடுத்து செல்ல எவ்வளவு மனித சக்தி தேவைப்படுமோ அவ்வளவு மனித சக்தி மட்டுமே மலை மீது அனுமதிக்கப்படுவர் என்றும் தெரிவித்தார். சான்றோர்கள் காலத்தில் இருந்து பின்பற்றப்பட்டு வரும் இந்த தீப திருவிழா தடைபடக்கூடாது என முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி திருவண்ணாமலை தீப திருவிழா வழக்கம் போல இந்த ஆண்டும் மிகச் சிறப்பாக நடைபெறும் என்றும் உறுதியளித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.